நரி ஊளையிட்டுருச்சு சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டமணி ஒரு படத்துல ஒரு காமெடி சொல்லுவாரு. அந்த மாதிரி காங்கிரசும் திமுகவும் ஏதாச்சும் ஒரு திட்டத்தை எதிர்க்கிறாங்கன்னா அது கண்டிப்பா மக்களுக்கு நலன் கொடுக்கக்கூடிய திட்டமா தான் இருக்கும். அது மாதிரி இப்ப சமீபமா இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல பல மாற்றங்களை மோடி அரசாங்கம் கொண்டு வர இருக்காங்க. அதுக்கான பில்லை பாஸ் பண்ண இருக்காங்க. அதுக்கு கடுமையான எதிர்ப்புகளை காங்கிரசும் திமுகவும் செலுத்துது. உண்மையில இந்த திட்டத்துல என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வராங்க, என்ன மாதிரியான பொய் பிரச்சாரத்தை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்கன்றதை இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. ஐயையோ போச்சு, காந்தியோட பேரை தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்துல குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. காந்தியோடைய படத்தை கையில வச்சுட்டு பாத்தீங்கன்னா காந்தி பேரை மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லையா, நிறைய கிராமப்புறங்கள்ல இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் அப்படிங்கிறது வந்து இருக்கு. குறிப்பா வந்து ரோடு போடுறது, இந்த குளத்தை தூர்வாடுறது, இந்த மாதிரியான பணிகள் வந்து இவங்களுக்கு ஒதுக்கப்படும். ஸோ இந்த பில்லுல வந்து நிறைய மாற்றங்களை மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. அதோட சேர்த்து வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வளர்ச்சி திட்டம் அப்படின்னு இருக்கு இல்லையா, வேலை உறுதி செய்யக்கூடிய திட்டமானதை பெயர் மாற்றம் செய்யறாங்க. இப்ப அவங்க வைக்க போற பேர் என்னன்னா பூஜ் பாபு கிராமன் ரோஜ்கர் யோஜனா அப்படிங்கிற பேர்ல வந்து இதை மாத்துறாங்க. ஸோ அதோட சேர்த்து நிறைய மாற்றங்களும் கொண்டு வராங்க அப்படிங்கிறதான் செய்தி. ஆனா எதிர்கட்சிகள் இதை நமக்கு சொல்லவே சொல்ல மாட்டாங்க. என்னன்னா இந்த பர்டிகுலர் திட்டம் இருக்கு இல்லையா, கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு கேரண்டீடு ஜாப் கிடைக்கணும், குறைஞ்சது இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள்ல நூறு நாட்களாச்சும் அவங்க வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இரண்டாயிரத்தி அஞ்சுல வந்து இந்த திட்டமானது கொண்டு வரப்படுது. அப்போதைய யூபிஏ கவர்மெண்ட் வந்து இதை கொண்டு வராங்க. ஆரம்பத்துல இந்த பேர் கிடையாது, அதுக்கப்புறம் மகாத்மா காந்தி பேர்ல வந்து இந்த திட்டமானது இருக்கு. ஃபேமஸா சொல்லணும்னா MGNREGA அப்படின்னு சொல்லுவாங்க இந்த திட்டத்துக்கு. நூறு நாட்கள் வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பானது கொடுக்கணும். இதுல நிறைய கான்ட்ரடிக்ஷன்ஸ் முன்னாடியே இருந்திருக்கும். நம்ம வந்து இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல சரியா அந்த நூறு நாளும் வேலை வாய்ப்புகள் அமைக்கப்படலை அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொய் கணக்கு எழுதுறாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டும் இருக்கும். ஸோ இதுக்கு தான் ஆப்படிச்சிருக்கு மோடி கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லணும். இதுல நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா இதுல இருக்கக்கூடிய முக்கியமான நல்ல அம்சங்கள் எல்லாம் எடுத்து கண்டிப்பா எதிர்கட்சிகள் பேசவே பேசாது, குறிப்பா திமுக பேசவே பேசாது. ஆனா பேரை மாத்திட்டாங்க, காந்தி பேரை மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா மடைமாற்றம் வேலைதான் செய்யறாங்க. உண்மையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, என்ன மாதிரியான நல்ல விஷயங்களை மோடி அரசாங்கம் இந்த திட்டத்தின் மூலமா மக்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படிங்கறதான். இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லையா, இதுல ஏன் இவ்வளவு மாற்றங்கள் தேவைப்படுது அப்படின்னா, அப்போதைய யூபிஏ let government என்ன பண்ணாங்கன்னா வெறும் ஊழல் நிறைந்த அரசாக மட்டுமே செயல்பட்டாங்க. எந்த விதமான அட்வான்ஸ்மெண்ட்டும் இந்த பர்டிகுலர் ஸ்கீம்ல கொண்டு வரப்படல. குறிப்பா குழி தோன்றது, ரோடு போடுறது, இந்த மாதிரியான வேலைகளை மட்டுமே வந்து மையமாக வச்சு எது எங்க நடக்குதுன்னு ஒரு அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிறது இல்லை. பட் ஆனா என்டிஏ கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண பிறகு பாத்தீங்கன்னா டிஜிட்டலைசேஷன் அப்படிங்கிறது எல்லா பக்கமும் இருந்துச்சு. எல்லோருக்கும் வந்து அக்கௌண்ட் மூலமா டிரான்சாக்ஷன் பண்ணோம். குறிப்பா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற வேலையெல்லாம் வந்து முனைப்பு காட்டி இன்னைக்கு டிஜிட்டல் மயம், எங்க பார்த்தாலும் நம்ம யூபிஐ பேமெண்ட் பண்றோம் இல்லையா, நமக்கு வந்து டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பண்றோம், ஜிபே பண்றோம், அந்த மாதிரி நிறைய டிரான்சாக்ஷனை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அதோடைய பரிணாம வளர்ச்சியை அடுத்த கட்டமாக புதுசா ஒரு மசோதாவை கொண்டு வர போறாங்க இந்த பர்டிகுலர் வேலை வாய்ப்பு திட்டத்துக்காக. இது வந்து சரியா அந்த தொழிலாளர்கள் பெனிஃபிட் ஆகிற வகையில தான் அமைய போகுது. ஏன்னா குறிப்பா இந்த நம்ம காங்கிரஸ் லெட் பீரியட்ல டூ தௌசண்ட் ஃபோர்ல இருந்து ஃபோர்டீன் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஊழல் மட்டுமே நிறைந்திருந்தது. குறிப்பா கோஸ்ட் எக்கானமி அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா இந்த ஊரக வளர்ச்சி திட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஹண்ட்ரட் டேஸ்க்கு ஸ்கீமு, இதுல பல போலி கணக்குகள், உண்மையில வந்து கணக்கு காட்டுறது ஒண்ணுமா இருக்கும், ஆனா வந்து அங்க வேலை பார்க்கறவங்க அதை விட கம்மியா இருப்பாங்க. இந்த மாதிரி எந்த விதமான பயோமெட்ரிக் மெத்தடோ டிஜிட்டலைசேஷனோ என்ன ப்ராஜெக்ட் எங்க போறதுன்ற கிளாரிட்டியோ இல்லாம அந்தந்த ஊர்கள்ல இருக்கக்கூடிய தலைகளே வந்து பாத்தீங்கன்னா பொய்யான கணக்குகள் பல காட்டி பல பண மோசடிகளை செஞ்சுட்டு இருந்தாங்க, நிறைய ஊழலை இதுல செஞ்சுட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறத டிஜிட்டலைசேஷன் மூலமா தான் அது பாசிபிள் அப்படின்னு கொண்டு வராங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துல சிஏஜே ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல. அப்ப பாத்தீங்கன்னா நிறைய ஊழல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஏழு மாவட்டங்கள்ல பொய்யா போலி கணக்கை வச்சு நிறைய பேர் பேரை போட்டு இவங்க பணம் வாங்கிட்டு இருந்தது தெரிய வருது. அந்த காலத்துல பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்லுவாங்க, ஒரு நூறு ரூபாய் கொடுத்தா பதினஞ்சு ரூபா தான் அந்த ஏழைகளுக்கு போகும், இடைத்தரகர்களே மிச்சம் இருக்கிறத சுருட்டி சாப்பிடுவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்கக்கூடாதுன்ற அப்கிரேடேஷன் தான் இப்ப கொண்டு வராங்க. பட் ஆனா இதையெல்லாம் காங்கிரஸோ திமுகவோ சொல்லுமான்னு கேட்டீங்கன்னா சொல்லவே மாட்டாங்க. இதுல நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வராங்க. பட் அதை மடமாற்றி காந்தி பேரை தூக்கிட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதுல என்ன மாதிரியான முக்கிய அம்சங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த பர்டிகுலர் ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் மோடி அரசாங்கம் என்ன மாதிரியான டிரான்ஸ்பர்மேஷனை இந்த பர்டிகுலர் மசோதால கொண்டு வராங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முன்னாடி வந்து இது வந்து நூறு நாள் திட்டமாக தான் இருந்துச்சு. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நூத்தி இருபத்தஞ்சு நாளா வந்து இதை மாத்துவாங்க அப்படின்றது. நம்ம திமுக அரசே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது நாள் வேலை வாய்ப்பு உருவாக்கி தரேன்னு அவங்க மேனிஃபெஸ்டோல சொல்லியிருப்பாங்க. இது வரைக்கும் பண்ணாங்களான்னு கேட்டா நாலரை வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் பண்ண கிடையாது. பட் ஆனா ஹண்ட்ரட் டேஸா இருந்த அந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸா வந்து மாற்றப்பட்டிருக்கு. இதுல எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சு நாளுக்கான பேமெண்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி இடைத்தரகர்கள் அந்த ஊர் தலைங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் காசை வாங்கி வாயில போட்டுட்டு இருந்தாங்க நம்ம பேரை எழுதி. பட் இப்ப உங்களுக்கு டிஜிட்டலைஸ் ஆன பிறகு எல்லோர்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் இருக்கு, ஆதார் கார்டு இருக்கு, மொபைல் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு டைரக்டா அந்த பெனிஃபிஷியரி கிட்டேயே போகிற மாதிரி டைரக்ட் பேங்க் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு நடக்கும் பொழுது உண்மையான பயனாளிகள் வந்து இதன் மூலம் பயனடைவாங்க. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பீரியட்ல ஏழு புள்ளி நாலு மூணு லட்சம் ஃபேக் ஜாப் கார்ட்ஸ் வந்து டெலீட் செய்யப்பட்டிருக்கு. அதாவது இவங்களே பல பேரை எழுதி பொய்யான கணக்குகளை உருவாக்கி அதன் மூலமா மக்கள் கிட்ட சேர வேண்டிய பணத்தை வந்து இவங்க வாயில போட்டுக்கிட்டாங்க அப்படிங்கறதான் உண்மை. அதனால அதன் மூலமா வந்து நமக்கு இந்த டைரக்ட் டிரான்ஸ்ஃபர் நடக்கிறது மூலமா கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு கோடியே ஐநூத்தி முப்பத்தி நாலு கோடி வந்து இந்த லீக்கேஜ் எல்லாம் சரி செய்யப்பட்டு அந்த கரப்ஷனை கிளியர் பண்ணி மக்கள் கிட்டே டைரக்டா அந்த பணத்தை கொண்டு போய் செலுத்தும் பொழுது மக்களும் பயனடைவாங்க அப்படின்றதான் நோக்கமா இருக்கு. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் வந்து உங்களுக்கான டிஜிட்டலைசேஷன் இருக்காது, ஒரே குளத்தை பல தடவை தூர்வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான பல போலியான விஷயங்களை முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அதுக்கும் ஆப்படிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா G I S system, geographical information system சொல்லுவோம். அந்த ஜியோ சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வேர்ல்டுலயும் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்ப நீங்க எந்த இடத்துல நீங்க தூர்வாடுறீங்க, எந்த ப்ராஜெக்டை நீங்க கையில எடுக்கிறீங்க அப்படின்ற அப்ரூவல் வந்து ஒரே வாட்டியா பல இடங்களை நீங்க காட்ட முடியாது. ஸோ அதனால அந்த ஜிஐஎஸ் மேப்பிங்குள்ளார இதை கொண்டு வராங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரோ புவன் போர்ட்டல் அப்படின்னு ஒரு போர்ட்டல் இருக்கு. இது மூலமா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஒண்ணு மூணு கோடி அசட்ஸ் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணப்படும். அது கரெக்டான மேப்பிங் கீழே இந்த எல்லா அசட்ஸும் வந்துடும். அப்ப நீங்க ஒரே இடத்த திரும்ப திரும்ப காட்ட முடியாது அப்படிங்கிறது விஷயம். இதோட சேர்த்து இன்னொரு போர்ட்டலும் இருக்கு. இது வந்து சேட்டலைட் மேப்பிங். இது மூலமா வந்து குளங்கள் மற்றும் ஏரிகள் எல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் மேப் பண்ணி கரெக்டா சென்ஸ் பண்ணக்கூடிய இன்னொரு போர்ட்டலும் இதுக்குள்ளார அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி டிஜிட்டலைஸ் ஆகும் பொழுது பல வேலை வாய்ப்புகள் சரியா நடக்கும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வரும். ஒரே இடத்துல பல போலியான கணக்குகள் காட்டப்படுவது வந்து வேரோட நீக்கப்படும் அப்படிங்கறதான் செய்தி. மேலும் வந்து மிஷன் அம்ரித் சரோவர் அப்படிங்கிற அசட் கிரியேஷன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா இதோட மிஷன் மட்டும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்லயும் எழுபத்தஞ்சு வாட்டர் பாடிஸ் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது தான். அதோட சக்சஸ் ரேட் பாத்தீங்கன்னா இந்த அம்ரித் சரோவர் அந்த ப்ராஜெக்டுக்கு கீழே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் ப்ராஜெக்ட்ஸ் வந்து சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிக்கப்படுது. மேலும் வந்து இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் வந்து பில்டு செய்யப்படும் அப்படிங்கிறதான் செய்தியா சொல்றாங்க. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்லயும் இன்னுமே பெட்டர்மெண்ட் கிடைக்கும், இன்னும் நிறைய ஏரி குளங்கள் தூர்வாரப்படும். குறிப்பா வந்து இந்த ரோடு கான்ட்ராக்ட் நிறைய எடுக்கிறோம் இல்லையா, ஒரே மழைக்கு பாத்தீங்கன்னா ரோடு எல்லாம் நாசமா போறது. ஸோ இது மட்டும் இல்லாம டைரக்டா ஃபார்மர்ஸோட கனெக்ட் ஆகக்கூடிய நிறைய ஸ்கீம்ஸ் ஃபார்மர்ஸும் இதுக்குள்ளார பெனிஃபிட் ஆகிற மாதிரியான சில விஷயங்களை வச்சிருக்காங்க. அதுலயும் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மகசூல் காலங்கள்ல, அதாவது ஹார்வெஸ்டிங் காலங்கள்ல, அறுவடை காலங்கள்ல லேபர் கிடைக்காம நிறைய ஃபார்மர்ஸ் வந்து கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த பீரியட்ல இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிற சில கண்டிஷனும் இதுக்குள்ளார கொண்டு வராங்க. ஸோ that வந்து அக்ரிகல்ச்சரும் வந்து ஈக்குவலி க்ரோ ஆகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ டைரக்டா இந்த விக்சித் பாரத் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மோடி அரசாங்கத்தோட கனவு. ஸோ அதுல இந்த ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பிரேக்கப்ஸ் கொடுத்துருக்காங்க. முதல்ல நூறு நாள்ல இருந்து நூத்தி இருபத்தஞ்சு நாளா மாத்துறாங்க. இதுக்கு முன்னாடி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பேமெண்ட் அப்படின்னு இருந்ததை வாரத்துக்கு ஒரு தடவை பேமெண்ட் அப்படின்னு மாத்துறாங்க. வீக்லி வேஜஸ் சிஸ்டம் கீழே கொண்டு வராங்க. அதோட சேர்த்து வந்து அறுவடை காலங்கள்ல அந்த அறுபது நாட்கள் பாஸ் பண்ணி வைக்கப்படணும் இந்த திட்டம் அப்படின்னு கொண்டு வராங்க. இது வந்து விவசாயிகளுக்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு. முக்கியமான இடம் என்ன அப்படின்னா ஃபண்டு. எப்ப பார்த்தாலும் நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னு வாயில வைத்தியம் திமுக காரங்க அடிச்சுப்பாங்க இல்லையா, ஃபண்டுல கை வைக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து நூறு சதவீதம் சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் தான் ஃபண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அப்படி கிடையாது. அறுபது சதவீதம் மத்திய அரசும் மாநில அரசு வந்து நாற்பது சதவீதம் இந்த திட்டத்துல போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்குள்ள வருது. அதே மாதிரி சில ஸ்டேட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஹிமாலயன் ஸ்டேட்ஸ், நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ்லாம் வந்து நைன்டி is to ten அப்படின்ற ரேஷியோக்குள்ளேயும் போறாங்க. ஏன்னா வந்து அங்க இருக்கக்கூடிய அப்லிஃப்ட்மெண்ட்டுக்காண்டி சில விஷயங்கள் பண்றாங்க. இதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இத்தனை நாள் நூறு பர்சன்ட் கொடுத்தாங்கன்னு எவனாச்சும் வாயை திறந்து சொல்லியிருப்பான்னு யாரும் சொல்ல கிடையாது. ஆனா இப்ப கிளியரா சொல்றாங்க, நீங்க வேணா போட்டு பண்ணிக்கோங்க, நாற்பது சதவீதம் நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களையும் இதுல உள்ளடக்கி இருக்காங்க. சோ that சிந்தாம சதறாம ஒரு ப்ராஜெக்டை கையில கொண்டு போகலாம் அப்படிங்கிறது தான் நோக்கமா பார்க்கப்படுது. இதோட சேர்த்து வந்து கேரண்டீடு ஜாப்ன்றது அந்த நூத்தி இருபத்தஞ்சு நாள் வேலைவாய்ப்பு திட்டக்குள்ள வரவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா பென்ஷன் ஸ்கீம் மாதிரி இதுக்குள்ள இருக்கும். கேரண்டீடு இன்கம் நீங்க கொடுக்கணும். உங்களால அந்த வேலை வாய்ப்பை உருவாக்க முடியல அப்படின்னா அதுக்கேத்த பேமெண்ட்டை அந்த கிராம வளர்ச்சி திட்டத்துக்கு கீழே வராங்க இல்லையா இந்த நபர்கள், இவங்களுக்கு அந்த மக்களுக்கு வந்து அரசாங்கம் கொடுத்தாகணும். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த நாற்பது சதவீதம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரியான திட்டத்தின் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா மக்கள் டைரக்டா பயனடைவாங்க. அவங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ்க்கு எலிஜிபிலிட்டி இருக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க டிஜிட்டலைஸ்டு பேமெண்ட், ஸோ அவங்களோட அக்கௌண்ட்டுக்கே அந்த பணம் வரும் பொழுது பண பரிவர்த்தனைகள் வந்து டைரக்டா நடக்கும், லீக்கேஜ் இருக்காது அப்படின்ற பல நல்ல விஷயங்களை இந்த திட்டமானது சொல்லுது. ஆனா நம்ம எதிர்கட்சிங்க இந்த உண்மையெல்லாம் நமக்கு சொல்லுவாங்களா? சத்தியமா சொல்ல மாட்டாங்க. பேரை மாத்திட்டாங்க, காந்தி பேரை மாத்திட்டாங்க, இந்த ஆர் எஸ் எஸ் காரங்களுக்கு காந்தியை கண்டாலே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு உருட்டை வேற மாதிரி உருட்டிட்டு இருப்பாங்க. பட் ஆனா ஆக்சுவலி பாத்தீங்கன்னா எல்லா லீக்கேஜையும் தடுத்து இந்த சிஸ்டமை கரெக்டா கொண்டு போகணும். பொய்யான பல பேர் பலன் அடையாம உண்மையான வேலை பார்க்கக்கூடிய மக்களுக்கு அது போய் சேரணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த திட்டத்தை வந்து மாத்தி அமைக்கிறாங்க. இந்த புதிய மசோதாவை வந்து கண்டிப்பா கொண்டு வரணும். இது பல பேரோட வயித்துல பாலை வாக்கும் அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.